பகவத்கீதை கிருஷ்ணன் இந்த நாள் தான் சொன்னானா, அதனால் கீதா ஏகாதசின்னு சொன்னான். கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் ஒரு பசு தானம் கொடுத்த புண்ணியம் கிடைக்குமா? அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த சலுகை. நரகாசுரன் தீபாவளிக்கு கேட்டான்ல, அந்த மாதிரி பெருமாள் அதை கிராண்ட் பண்ணார். வீட்டிலே இருந்து பெருமாள் கோயிலுக்கு எத்தனை ஸ்டெப்பு நடக்கிறீங்களோ அத்தனை வருஷம் நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீங்களா அப்படின்னு வேறு பெருமாள் சொல்கிறாரு. உங்களுடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறை இருபத்தோரு தலைமுறை முன்னேழு பின்னேழு அவங்க வந்து நற்கதி அடைகிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். பணமா புகழா திருமணம் இருந்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அஸ்வமேத யாகம் பண்ணின புண்ணியம் கிடைக்குது என்று பகவான் சொல்கிறார். சொர்க்கவாசல் வழியாக போகக்கூடிய பக்தர்களுக்கு வைகுண்டம் போகக்கூடிய ஒரு பிராப்தி கிடைக்கும் என்று பகவானுடைய ஆசீர்வாதம். வணக்கம். vaikunta ekadasi பற்றி பேசுகிறேன். vaikunta ekadasi அல்லது பொதுவாக ஏகாதசின்னு எடுத்துக்கிட்டால் இதை பற்றி முழுக்க பேசுகிறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். குறைந்த நேரத்துக்குள்ளே பேச வேண்டுமென்றால் அது பல விஷயங்களை சுருக்க வேண்டியிருக்கிறது. முதல்ல ஏகாதசினா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏகாதசினா பதினொன்றாவது நாள்னு அர்த்தம். அமாவாசையிலிருந்து பதினோராவது நாள், பௌர்ணமியிலிருந்து பௌர்ணம் பதினோராவது நாள் ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது. கிருதயுகத்திலே முரண் என்று ஒரு அசுரன், முராசுரன்னு சொல்லுவாங்க, அவன் வரம் வாங்கியிருந்தான். என்னென்னா, மும்மூர்த்திகளாலும் எனக்கு தோல்வி இல்லைன்னு. மும்மூர்த்திகளே தோக்கடிக்க முடியாதுன்னா தேவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. வரம் வாங்கிட்டு தேவர்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தான். தேவர்கள் முறையிட்டார்கள். பெருமாள் வந்து மும்மூர்த்திகளாலும் தோல்வி இல்லை என்று வரம் இருப்பதனாலே நேரடியாக அவனை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி தன்னுடைய உடம்பிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அந்த பெண் ஆயுததாரிணியாக வந்து முராசுரனை கொன்று போட்டாள். அவள் செய்த அந்த நற்காரியத்துக்காக பெருமாள் அவளை மெச்சி, இந்த சம்பவம் நடந்த இன்று ஏகாதசியாக இருக்கிறது, உனக்கு நான் ஏகாதசி தேவினே பேர் கொடுக்குறேன். இந்த முராசுரன் மிகவும் பல கொழுப்பினாலே ஆகார கொழுப்பினாலே இப்படி திரிந்து அலைந்தான். எப்போவுமே உணவு தேவைக்கு மேலே போயிட்டா இந்த மாதிரிலாம் ரஜோகுணம் வரும். இந்த ஏகாதசி தேவியாகிய உன்னை இந்த ஏகாதசி தினத்தன்று பட்டினி கிடந்து விரதம் இருந்து உன்னை வணங்குபவர்களுக்கு சகல பாவங்களும் மன்னிக்கப்படும், சகல வரங்களும் கொடுக்கப்படும் அப்படின்னு நியமித்தார். அது வந்து இது ப பதரிகாசிரமத்தில் நடந்தது. ஏகாதசி விரதம் அன்று முதற்கொண்டு கடைப்பிடிக்கப்பட்டது. ஏகாதசி ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை வரும் இல்லையா? அமாவாசைக்கு அப்புறம் ஒரு ஏகாதசி வரும், பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு ஏகாதசி வரும். ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை ஆகிப்போச்சு. அப்போ ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலு, சில வருடங்கள் இருபத்தி அஞ்சு கூட வரும் அந்த கால ஓட்டத்தில்.
இப்போ நம்ம முக்கியமாக vaikunta ekadasi பற்றி பார்க்குறோம். இந்த வைகுண்ட ஏகாதசிங்கிறது எப்போ அப்படின்னு சொன்னால் மார்கழி மாதம் சுக்லபட்சத்தில் வருகிறது. எப்போவுமே ஏகாதசிகள்லாம் மார்கழி மாதத்துலேருந்து தான் கவுண்டிங் ஆரம்பிக்கும், ஒன்று ரெண்டு மூணுன்னு. இந்த மார்கழி மாதம் சுக்லபட்சத்தன்று என்ன நடந்தது அப்படின்னா, மதுகைடபர்கள் என்று இரண்டு அரக்கர்கள் விஷ்ணுவனுடைய காதிலிருந்து உற்பத்தியானவர்கள் வேதங்களை அபகரித்து பிரம்மாவுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க. அவர்களை விஷ்ணு சம்ஹாரம் பண்ணினார். அப்போது சாக போகிற போது அவங்க ஒரு வரம் கேட்டாங்க, நாங்கள் இறந்த இன்று ஏகாதசி தினமாக இருக்கிறது, எங்களுக்கு முக்தி வேண்டும், இந்த சம்பவத்தை vaikunta ekadasi என்று மக்கள் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். நரகாசுரன் தீபாவளிக்கு கேட்டான்ல, அந்த மாதிரி பெருமாள் அதை கிராண்ட் பண்ணார். அதனால் இந்த மதுகைடபர்கள் இறந்த அன்று பகவானாலே சம்ஹாரம் பண்ணப்பட்டதனாலும் பகவானுடைய திருமேனியிலிருந்து தோன்றியவர்களாதலாலும் அவர்களுக்கு வைகுண்டத்தில் இடம் கொடுத்தார். அப்போ அவர்களுக்கு வடக்கு வாசலை திறந்து விட்டாராம். அப்படி வடக்கு வாசலை திறந்து விட்டதுனாலே அந்த vaikunta ekadasi அன்று, அதாவது மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி அன்று எல்லா பெருமாள் கோவில்லையும் வடக்கு வாசலை திறந்து வைப்பாங்க. இந்த சம்பவத்தின் ஞாபகமாக அவர்கள் வடக்கு வாசல் வழியாக நுழைந்தார்கள். இன்றைக்கும் வந்து அந்த சொர்க்கவாசல் திறப்புன்னு சொல்லுவாங்க. சொர்க்கம்னு அவங்க சொல்கிறது வைகுண்டத்தை தான். அந்த சொர்க்கவாசல் வழியாக போகக்கூடிய பக்தர்களுக்கு வைகுண்டம் போகக்கூடிய ஒரு பிராப்தி கிடைக்கும் என்று பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தது. இந்த ஏகாதசிக்கு vaikunta ekadasi, இவர்கள் வைகுண்டம் போனதுனாலே அந்த ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசின்னு பேராச்சு. இருபத்தஞ்சி ஏகாதசிக்கும் இருபத்தஞ்சி பேர் உண்டுங்க. அந்த இருபத்தஞ்சி பேருக்கும் காரணம் உண்டு, அதுக்கு காரண கதைகளும் உண்டு. இதையெல்லாம் நான் வந்து வைகுண்ட ஏகாதசிங்கிற தலைப்பில் யூடியூப் போட்டிருக்கேன், ஏகாதசி கதைகள்னு ஒரு யூடியூப் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போது இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மோட்சதா ஏகாதசின்னு ஒரு பேர். ஏன்னா இவர்களுக்கு மோட்சம் கொடுத்த ஏகாதசி. அது மட்டும் இல்லை, இந்த vaikunta ekadasi அன்னைக்கு விரதம் இருக்கிறவர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும், அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. இதற்கு கீதா ஏகாதசி என்று ஒரு பெயர் உண்டு. ஏன்னா பகவத்கீதையை கிருஷ்ணன் இந்த நாள் தான் சொன்னானாம், அதனால் கீதா ஏகாதசின்னு பேர். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இதை வணங்குவதனாலே முக்கோடி ஏகாதசி என்று இதற்கு ஒரு பெயர் உண்டு. கண்ணன் கீதை சொன்னதுனாலே இந்த vaikunta ekadasi என்று பெருமாளுடைய பல்வேறு விக்கிரகங்களிலே தாமோதர விக்கிரகத்தை வச்சு தான் சிறப்பாக வழிபட வேண்டும். இதில் முக்கியமாக முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும். நீங்கள் vaikunta ekadasi அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறை, இருபத்தோரு தலைமுறை, முன்னேழு பின்னேழு அவங்க வந்து நற்கதி அடைகிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதில் வந்து பாத்ம புராணமும் வராக புராணமும் இந்த vaikunta ekadasi பற்றி ரொம்ப விவரமாக சொல்லுது. அதெல்லாம் பெரிய பெரிய புராணங்கள், சாத்வீக புராணங்கள், ஆத்தென்டிக் ரிப்போர்ட் அது. இந்த பாத்ம புராணத்தில் நாற்பதாவது அத்தியாயத்திலே ஒரு கதை சொல்லப்படுகிறது. தருமன் கிருஷ்ணனை கேள்வி கேட்குறான், கிருஷ்ணன் பதில் சொல்கிறான். மார்கழி மாதம் என் தேகத்திலிருந்து உற்பத்தியானது. இது சம்மந்தப்பட்ட ஒரு கதை என்னென்னா, சம்பகம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அதன் அரசன் வைகானசன். அவனுடைய தந்தை வந்து அவனுடைய கனவுல தோன்றி நான் நரகத்தில் ரொம்ப வேதனைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அழுதாராம். அதுக்கு என்ன செய்யறதுன்னு பர்வத முனிவர் போய் கேட்டபோது பர்வத முனிவர் இதுக்கு வந்து நீ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பகலில் பட்டினி கிடந்து ராத்திரியில் கண் விழித்து விரதம் இருப்பாய் என்றால் அவர் நற்கதி அடைவார் அப்படின்னு சொன்னாராம். அதன்படி அவர் நற்கதி அடைந்தார் என்ற ஒரு கதை பாதும புராணம் நாற்பதாவது அத்தியாயத்திலே காணப்படுகிறது. இந்த கதையை யார் கேட்டாலும் ரொம்ப சுருக்கமான கதை தான், அவங்களுக்கு ஒரு வாஜபேய யாகம் பண்ணின புண்ணியம் கிடைக்கும். பொதுவாக வைகுண்ட ஏகாதசிக்கு விஷ்ணு சிந்தாமணின்னு ஒரு பேர் உண்டு. அதாவது சிந்தாமணி, சிந்தானம் சிந்தனை. இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை தியானிக்கிறவர்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும் என்று கிருஷ்ணன் சொல்கிறான். எல்லா ஏகாதசியும் எல்லா வரமும் கொடுக்கக்கூடியது. இப்போ ஏகாதசி அன்னைக்கு யார் விரதம் இருந்தாலும் அவங்க என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். பணமா, புகழா, திருமணமா, வேலை வாய்ப்பா, எதுவும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாப புருஷன் என்று ஒருவன் இருந்தான். சகல பாவங்களும் ஒன்று சேர்ந்து உருவான உருவம் அவன் உருவம். அவன் வந்து யாரை பார்த்தாலும் தொட்டாலும் அவங்களுக்கு புண்ணியமெல்லாம் போய் பாவம் போயிடும், பாவம் அதிகமாகிடும். இவன் ஏன் படைக்கப்பட்டான் அப்படின்னா, சில பேர் வரம் வாங்கிட்டு புண்ணிய கொழுப்புனால ரொம்பவும் தொந்தரவு கொடுத்தாங்க மற்றவங்களுக்கு. அவர்களுடைய கொழுப்பை அடக்கிறதுக்காக பாப புருஷனை பகவான் தான் படைச்சாராம். அப்படி இருக்கிற போது இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால இந்த பாப புருஷனுடைய கொட்டம் கொஞ்சம் ஒடுங்கியது. அவனால் கிட்ட வர முடியல. ஏகாதசி விரதம் இருந்தால் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதை பார்த்து இவன் ரொம்ப வருத்தப்பட்டு பெருமாள்கிட்ட போய், நீங்கள் என்னை படைச்சிங்க, படைச்சு எல்லாருடைய கொழுப்பையும் ஒடுக்குன்னு சொன்னீங்க, இப்போ என்னடான்னா ஏகாதசி விரதம் இருந்து நான் நெருங்க முடியல, நெருங்கினாலும் அங்கே பலன் இல்லை அப்படின்னு உடனே, கவலைப்படாத, ஏகாதசி அன்னைக்கு உணவுப் பொருள்களில் நீ போய் இரு, யாராவது உணவு சாப்பிட்டாங்கன்னா என்ன உணவு சாப்பிட்டாலும் சரி அதில் நீ போய் இருந்து அவர்களை பிடிச்சி வாட்டு அப்படின்ட்டார். அதனால் ஏகாதசி விரதம் இருக்கிற போது என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் பாவபுருஷன் பிடிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி இல்லாமல் விரதம் இருந்தால், விரதம்னு நிர்ஜல விரதம்னு சொல்லியிருக்கு. நிர்ஜலம்னா தண்ணியே குடிக்காமல் இருக்கணும். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க. இந்த காலத்தில் அவ்வளோலாம் இருக்க முடியல, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் இருக்கணும். இதில் ஒரு ஆறுதலான ஒரு செய்தி ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்னா, இது வராக புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு, முப்பதாவது அத்தியாயத்திலே சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, குபேரனை பிரம்மா படைத்த போது அது வந்து ஒரு ஏகாதசியாக இருந்தது. அப்போ குபேரன் சொன்னான்னா, நான் பிறந்த பிறந்த நாளை எல்லாரும் ஒரு விசேஷமாக நினைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஏகாதசி அன்னைக்கு எல்லோரும் பட்டினி தான் கிடக்கணும், ஆனால் நீ வரம் கேட்கறதுனால ஏகாதசி அன்னைக்கு நெருப்பிலே சமைக்கப்படாத உணவு, அதாவது பழங்கள், அது சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப பசி தாங்க முடியலைன்னா சாப்பிட்டுக்கலாம், ஒரு அளவு தான். ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு பழம் ஒரேடியாக பழக்கடையை குத்தகை எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டா அது விரதம் முறியாக முறிவாகாது என்று வரம் கொடுத்தாராம். அதனால் குபேரனால அப்படி ஒரு சலுகை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப முடியலைன்னா ஒன்று ரெண்டு பழம் சாப்பிட்டுக்கலாம். யம தர்மராஜாவே ஏகாதசி விரதம், வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கவங்களை பார்த்து வணங்குறானாம். அவ்வளோ தூரம் அவன் பயப்படுறான் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் ஏகாதசி அப்படின்னு நினைச்சாலே, வைகுண்ட ஏகாதசியில் இன்றைக்கி அப்படின்னு நினைச்சாலே உங்களுக்கு பாவமெல்லாம் போகுது, புண்ணியமெல்லாம் வருதுன்னு கிருஷ்ணன் சொல்கிறான். வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தசமி கலந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வந்து கொண்டாடக்கூடாது. எல்லா ஏகாதசியுமே அப்படி தான். பாதி தசமி இருக்குது, மீதி தான் ஏகாதசி இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து அதை அனுஷ்டிக்கக்கூடாது. தசமி கலக்காத ஏகாதசி தான் கலக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அஸ்வமேத யாகம் பண்ணின புண்ணியம் கிடைக்குது என்று பகவான் சொல்கிறார். அப்புறம் இந்த நைட் வேக்கிங், இரவு கண் விழிக்க வேண்டும். அப்படி கண் விழிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, வைஷ்ணவர்களோடு சேர்ந்து பஜனை பண்ணுவாங்க. பல பேர் வந்து கண் விழிக்கணுங்கிறதுக்காக சினிமா தியேட்டரில் போய் உட்காந்துடுறாங்க. அது தப்பு, அது வந்து பாவம். பகவானுடைய கதைகளை கேட்பது, பஜனை பண்ணுவது அன்று செய்ய வேண்டும். அன்றைக்கி என்ன ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, vaikunta ekadasi அன்னைக்கு கண் விழித்து அப்போ வந்து பகவானுடைய பெயரை ஒரே ஒரு தடவை சொன்னால், கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் ஒரு பசு தானம் கொடுத்த புண்ணியம் கிடைக்குமா. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த சலுகை, மற்ற நாளில் அப்படி கிடையாது. அதை நீங்கள் நோட் பண்ணணும். கண் விழிக்கிற போது வைஷ்ணவர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும், வெட்டி பேச்சு பேசக்கூடாது, ஆஸ்திக கதைகளை பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் மனைவியுடைய குடும்பத்தாருக்கும் அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்களுக்கும் கூட நற்கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு சொல்கிறாங்க அப்படின்னு ரிஷிகள் சொல்கிறாங்க, புராணங்களை ரிஷிகள் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றி கண் விழிக்கிறத பற்றி யாராவது கேலி பண்ணாங்கன்னா, இது என்ன பழக்கமையா, பகலில் போகிறான் பட்டினியா, ராத்திரி தூங்கக்கூடாதா, இதெல்லாம் என்ன மூட நம்பிக்கை அப்படின்னு யாராவது கேலி பண்ணாங்கன்னா, அப்படி கேலி பண்ணுறவங்க மறுஜென்மத்தில் சாக்கடையில் புழுவாக நெளிவார்கள், மலத்திலையும் மூத்திரத்திலையும் கிடப்பார்கள் அப்படின்னு பகவான் சொல்கிறார் இதில். அதனால் நீங்கள் சாக்கடையில் புழு பார்க்குறீங்க இல்லையா, அதெல்லாம் புழுக்கள் இல்லை, மனுஷங்கள் தான். அவங்க வந்து பூர்வ ஜென்மத்தில் வைகுண்ட ஏகாதசியை கேலி பண்ணவங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் விரதம் இருக்கீங்களோ இல்லையோ, கேலி பண்ணாமல் இருங்க கண்டிப்பாக. அப்புறம் இரவு கண் விழிக்கிற போது பெருமாள் கோயிலில் போய் உக்காந்து கண் விழி தீர்ப்ப கண் விழி தீர்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா, வீட்டிலேருந்து பெருமாள் கோயிலுக்கு எத்தனை ஸ்டெப்பு நடக்கிறீங்களோ அத்தனை வருஷம் நீங்கள் சொர்க்கத்தில் இருப்பீங்களாம் அப்படின்னு வேறு பெருமாள் சொல்கிறாரு. அதாவது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது அவ்வளோ பெரிய விசேஷம். அந்த அப்படி நடந்து போகும்போது காலில் எவ்வளோ தூசி ஊட்டியிருக்கோ அத்தனை வருஷம் அவன் சொர்க்கத்தில் இருப்பான் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஸோ எது செஞ்சாலும் பாவம்னு இந்து மதம் சொல்லுதுன்னு பயப்படுறவங்க இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய பெரிய புண்ணியம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். நிறைய புண்ணியங்கள் சொல்லியிருக்கு. பாத்ம புராணம், வராக புராணம் படிச்சிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வைகுண்ட ஏகாதசி மற்ற ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்க ஆசை வந்துடும். அவ்வளவு புண்ணியங்கள் சொல்லியிருக்கு. எனவே இதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லி வைகுண்ட ஏகாதசி விரதத்தை ஊக்கி ஊக்குவிக்க வேண்டும். நீங்களும் உற்சாகமாக கடைபிடிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.